ஞானவேலா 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 வானவர் போற்றிடும் வடிவேலா. மகனுக்கு கோபம் கொண்டா ஞானவேலா ஞானவேலா பரவாணி போய வந்தா வடிவேலா. மகனுக்கு கோபம் கொண்டா ஞானவேலா ஞானவேலா பரவாணி போய வந்தான் வடிவேலா. திருடனுக்கு ஆசைப்பட்டா ஞானவேலா ஞானவேலா திருத்தனுக்கு சிங்கம் வந்தான் வடிவேலா. ஞானவேலா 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 வானவர் போற்றிடும் வடிவேலா.
பாத்தியா நமக்குன்னே பிறந்துனுக்குது கெட்ட. ஆமாம். ஹாய், ஏண்டி என்னடி என்னடி ஜவுளியா என்னடி கண்ணாடி பப்புனு வாடி.
என்னடா? ஏன்டா? என்னடா? ஏய் ஏடா கொட்டுவாயா? ஏடா புட்டவாயா? ஏடா டேய் தேவடியா பையா?
பரவாயில்லையே, பதிலுக்கு பதில் பேசுறாளே. ஏய்
ஏன் என்ன காரணமாக்கும்?
ஹாய், ஏய் வயிறு நம்ம வயிறு கலெக்ஷன் கொடுத்துருவோம் நான் பாரு.
வாய் எங்கடா குடுக்குவ?
நீ சும்மா இருந்தனா நான் எங்கே ஒருத்தாவும் முறிக்கிறேன்.
ஏன்டா நீ முறுக்கு மாதிரி இருந்தா என்னத்துக்கு வந்து ஆட்ட ஆடுற? வீட்டுல விட்டு
ரெண்டு குண்டு பல்பு வச்சுன்னுக்கிறிய.
என்னது? டேய் தொடாதடா.
ஏன் குண்டு பல்பு வேலை செய்யுது?
தொட்டு பேசினா மானமரியாதை கெட்டு போயிடும். முட்டை வாய் மகனே.
என்னோட தாய் தொடாமே இந்த எப்படி அம்மா நீ ரூட்டுக்கு வர்றது?
எங்கடா ரூட்டுக்கு வர சொல்ற? எந்த ரூட்டுக்கு வர சொல்ற?
பைபாஸ் ரூட்டுக்கு வா, உனக்கு ஒரு வேலை கொடுக்கலான்னு.
எதுக்கு பைபாஸ் ரூட்டுக்கு வரணும் நானு? எனக்கு என்னடா வேலை கொடுக்குற நீ? டேய் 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 அண்ணா டாக்டர் அண்ணா டாக்டர் அண்ணா சாபாரு, எனக்கு என்ன வேலை பார்த்துற நீ?
சரியான பஜார் தேவடியா பொழக்குது இவ.
யாரா தேவடியா? யார் தேவடியான்னு கேட்கற நீ? என்ன பெத்தா பிறப்பா ஜாதியா பீதியா என்னுடைய பொட்டை கடிச்சு பையா யாரை பாத்திர நீ பஜாரி கேட்கறதே?
இவ சாதாரண லக்காடி இல்லை, பில்லு பத்திர லக்காடி இவ.
ஆ ஆமாடா, நீ பார்த்த நீ தான் வந்து கணக்கெடுத்து சொன்னது.
அம்மா.
எத்தனையோ பொம்மை நாட்டிங்க பார்த்தேன், உன்ன மாதிரி நான் மிஞ்சின பொம்மை நாட்டிய பார்க்கல.
யா
இப்படி நிற ஆம்பளாட்டி நிக்கிற அப்படி
ஏன் ஏன்டா அப்படிதான் நிக்கும்டா. ஏன்டா ஏன் உடம்பு ஏன் தெம்பு நான் நிக்குவேன், உனக்கு என்ன போனது? ஏன்டா வாழ்ந்தா மானத்தோட வாழு, இல்ல செத்து
மான மானத்தோட வாழன்றி, மானம் விட்டுட்டா வாழ்றேன் நான்.
இல்ல செத்துறான்ற நானு.
நான் சாகிறது இல்லம்மா.
இருக்கிற டைம் கேள.
பாப்பா நான் உன்னை ரொம்ப ஆ
ஏன்டா
இருக்கிற டைம் கேள சொல்ல.
எவ்வளோ டைமு? உனக்கு சம்பளமா இரநூத்தி பதினஞ்சு. ஏமா என்னை நீ எதனா வச்சு
ஏன்டா உன்னை இதுக்கு நான் வச்சுக்கணும்?
நானும் இந்த ஊர்ல சும்மா வைக்கிறேன். எனக்கு நீ என் அழகுக்கு ஒண்ணுமே பொண்ணே பிறக்கல, அவ்வளோ அழகு நான்.
ஆமாடா அதே தான் சொல்லு. ஒரே இந்த பேப்பர்ல எழுதி ஊர் ஊருக்கு ஒட்டிடு உன் அழகை பார்த்து.
பாப்பா நீ யாரும் புறம்போக்கு மாதிரி தான் இருக்கிற,
யாரா புறம்போக்குண்டா டேய், யாரா புறம்போக்குண்டா டேய், பில்லு பிராக்கல பையா, டேய் தொடப்பத்து கூட மூணு கட்டுக்குது கட்டுக்காங்கல்ல பையா.
பொறுப்பாக்குற.
ஏன்னா உங்களை குலைக்க குலைக்க நாயால கூப்பிட கோழியாடா கட்டு சுங்கல்ல பையா.
மேலுவாயும் பாப்பால் ஆமிடுதே, கீழ்வாய் சும்மாக்குமா, கீழ்வாய் கொசு கொசுன்னு ஆகி போயிட்டுக்கும்.
ஆ உண்டவாய் மகனே.
பாப்பா யாரும் அனாதையாக்குறேன், நானும் ஒரு அனாதையாக்குறேன்.
என்னடா? ஆ
என்ன ஒரு நாளைக்கு ரைட் பண்ணிக்க, ரைட் பண்ணி.
எதுக்கு ரைட் பண்ணோம்? ஏன்டா நான் அனாதுன்னு உங்கள்கிட்ட சொன்னேனா? சொன்னடா உங்கள்கிட்ட அனாதன்னு?
நீ எதனா வச்சிருக்கிறப்பா? நீ கையில ஆகிறது இல்லை உண்டு. ஏமா என்னை பார்த்தா உனக்கு எதனா எழுதா?
குட்டி ஏன்டா என்னைய பார்த்தா நீ சொல்ல மாட்டியா, உன்னை பார்த்தா நான் சொல்ல மாட்டேன்? அவளை பெரிய ஆளா?
இல்லை நீ சொல்லிடுற குட்டி முதல்ல, அப்பதான் நல்லா இருக்கும்.
என்ன முதல்ல தவளை மீன்
நானும் கொஞ்சம் சப்புன்னு விட்டுருவேன், நீங்க அதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் சொல்றாங்க.
எங்கடா சப்பு? சந்திரரே சூரியரே சாமியே எத்துறையே அந்த இந்திரனுக்கு இளையவரே உன்னை என்ன சொல்லி கூப்பிடுவேன்? அடி வந்தவர் அடி மதுரை தாண்டி போனா போறாண்டி பையன தாண்டி. அடி வந்தவர் அடி மதுரை தாண்டி போனா போறாண்டி புதுக்கோட்டை பையன தாண்டி.
நான் தோத்துட்டேன்ப்பா பொம்பளைக்கிட்ட.
ஏண்டா
ஆஹா, நீ ஆடுற மாதிரி நான் ஆட முடியாதும்மா.
ஏன் அப்ப என்ன பார்த்தா பைத்தியன்றியா?
நீ பைத்தி இல்லைம்மா, நீ திக்கிலி.
யாரு பார்த்து சொல்ற?
நீ நல்ல மனுஷி சாமி, நீ நல்ல மனுஷி. ஆ என்னடி என்ன பையன் குட்டினா நான் நாய் குட்டியா பூனை குட்டியா?
குட்டி என்னடா வாடி போடின்னு பேச்சு பண்ணி குட்டிடா பண்ணி குட்டிடா.
என்னடி குட்டின்ற? பன்னி குட்டி இல்லடி, நான் பெண் குட்டி இல்லை. நீ நீ தான் பெண் குட்டி, நான் ஆண் குட்டி.
சந்திரனே சூரியரே
சூனினே
சூரியரடா.
சூரியன்மா
கொஞ்சம் கொதல்வாயம்மா.
சூரியனே
சாமியே என் துறையே,
சுவாமின்டா சுவாமி.
இந்திரர்க்கு இளையவரே, உன்னை என்னடா சொல்லி கூப்பிட்டேன் புண்டவாய் மவனே.
ஆமாம். ஏய் அத்தான்னு கூப்பிடு, மாமான்னு கூப்பிடு, செல்லான்னு கூப்பிடு, செல்லன்னு கூப்பிடு, டார்லிங்னு கூப்பிடு, எப்படினாலும் கூப்பிடு.
அதுக்கெல்லாம் வேற ஆளுக்கிறாங்கடா.
ஏமா எந்த தேவடியா போய் உனக்கு கருதுங்க?
ஏ ஊரே இருக்குதுடா எனக்கு, நீ என்னடா சொல்றது?
நீங்க எதை வச்சுங்கடா முளைக்காரா?
பொட்டிக்கார தானே முதல்ல.
உனக்கு மூஞ்சி பார்த்தா அந்த பொம்னாட்டி மூத்திரம் குடிக்க முடியுமா உன்னால? ஏ போய் பாரா டேஸ்ட் எப்படி உனக்கு தெரியுமா? குலாம்
என்னடா சொல்ற?
அப்பா உன்னை பார்த்தா எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ எப்படி இருக்குது?
மங்க மசாலா மாலு மேலே மதுரைக்கு போற வாலி மேலே, மங்க மசாலா மாலு மேலே மதுரைக்கு போற வாலி மேலே, இவ வருவாள வர மாட்டான்னு வழிய பார்க்கிறேன், தருவாள தர மாட்டான்னு எங்கி தவிக்கிறேன். இவ வருவாள வர மாட்டான்னு வழிய பார்க்கிறேன், தருவாள தர மாட்டான்னு எங்கி தவிக்கிறேன். நெல்லிக்காய் குழம்பு வச்சு நடு வரப்புல போற புள்ள, என்ன கால் அழகா பார்த்து கெஞ்சி விடாண்டி தர்மலிங்கம். அப்பா நீ வருவியோ வரமாட்டியோ அப்படின்னு என்ன உசுனூரே வாடுது, என் உசுரே வாடுது.
என்னடா வருவியா வரமாட்டியா? உசுனூரா வாடி தக்கம் தண்ணி ஊத்து.
தண்ணி ஊத்துறதில்லம்மா, என் உசுரே நிக்கிறதில்ல.
ஆ நிக்கலாம் உட்கார சொல்லிடு.
எப்படியா முண்டு எல்லாத்துக்கும் ஆப்போசிட் பதில் வச்சுங்கிறாள். என் உசுரே தொங்கி போச்சு.
தொங்கிச்சுன்னா கவுரு போட்டு மேலே இழுத்து கட்டுறா.
கவுருந்தாம்மா கொடுக்குறேன் கட்டுருமா.
குறா காட்டுறான்
ஏ நீ புடுக்க கடிக்க பிடிச்சிருவ பாப்பா.
மச்சான்.
வேற எப்படின்னா என்னை பார்த்தா உனக்கு எதுனா எழுதா?
உன் அழகை பத்தி சொல்லணும்.
ஆமா ஆமா ஆமா, பில்கோல் பில்கோல் சொல்லணுன்ற.
விழுகோலா ரேஸ்கல் நின்ற அந்த பக்கம். உன் அழகு எப்படி தெரியுமா இருக்கு?
ஆ
கம்மந்தட்டி காலழகா, கண்ணு குட்டி மூஞ்சழகா,
என்ன மூஞ்சி கணுக்குட்டி மூஞ்சி மாதிரி இருக்குது.
எருமை வாயித்தழகா, சந்தன பொட்டழகா, உனக்கு எத்த தவள குஞ்சாலடா வந்தன பொட்டழகா.
எருமை தலகா தந்தன பொட்டழகா உனக்கு எந்த தவளா கூத்தியாலடா வந்தன பொட்டழகா.
ம் வாயில வச்சா
கமந்தட்டு காலழகா கண்ணு குட்டி மூஞ்சழகா
கண்ணுக்குட்டி கூட ஏத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ
எருமை வயித்தழகா சந்தன பொட்டழகா.
எருமி வயிற்றால காண்றால பரவாயில்லையா? எந்த அப்படிதான் இருக்குதாயா?
உனக்கு எடுத்த தவளா கூத்தியாலடா வட்டன பொட்டழகா.
எனக்கு எங்கம்மா இருக்கிறாங்க? என் கூத்தெல்லாம் செத்து போயிட்டாங்க.
தூங்குறாங்கடா குட்டி.
ஆஹா எல்லாம் எழுந்து போங்க, எழுந்து போங்க, எழுந்து போங்க, எழுங்க மேலே, எழுங்க.
இதெல்லாம் போனால் போகட்டும். தெய்வீக காலைல காசு கை நீட்டி வாங்க மாட்டேங்கண்ணே.
ஏய் எவ்வளோடா நூற்றி நாற்பது ரூபாய் செலவு பண்ணிட்டு எதுக்குடா இவ்வளோ உடம்பு கொசலாட்டம் உனக்கு? ஆ ஆமாம்.
தெய்வீக கடாட்சி முறை திருச்சபை திருச்சபை நாடி அடியலாக வந்திருக்கக்கூடிய நேரம்.
ஆ
யாரம்மா எந்த ஊரு பெத்தன பிறப்பின ஜாதின வீதின குலம் என்ன கோத்திரம் என்ன?
உங்க ஓத்துறேன் என்ன?
கோத்திரம்டா எதுனா ஒண்ணு கேட்டிருக்கணும்.
கோத்துறேன் கோத்துறேன் என்ன? ஆமா
பொம்பளையை கண்டதுமே நாக்க தொங்கப்பட்ட நாய் மாதிரி சுத்தி வரக்கூடாது.
ஏம்மா.
இந்த பொம்பளை பார்த்த உடனே பெரிய இடத்து பொம்பளையா
ஆஹா ஓய் ஆ வடையாட்டெல்லாம் கிணத்து உள்ளே இறங்கிடலாம், குச்சிடலாம் கிணத்துல.
அப்படி இருக்கும் பொழுது யார் என்ற விளக்கங்களை சொல்ல வேண்டும்.
ஆ ஆமாம்மா, உங்க ஊரு பேர் அட்ரஸ் சொல்லுங்க.
சொல்லட்டுமா? அதிரூப மோகனி.